கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவது எப்படி? கூகுளை நாடிய பிளாக் ஷிப்ஸ். 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என அறிவித்தவுடன் கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றுவது எப்படி என கூகுளில் அதிகம் பேர் தேடியுள்ளனர். நாட்டில் கருப்பு பணத்தை மீட்பதற்காக 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகளை திரும்ப பெற்றுக் கொள்வதாக மத்திய அரசு நேற்று முன்தினம் அறிவித்தது. பாராட்டுகளையும் விமர்சனங்களையும் இதற்கு குவிந்து வரும் நிலையில் சத்தமே இல்லாமல் மற்றொரு சம்பவம் நடந்துள்ளது. அதன்படி கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றுவது எப்படி என்பது குறித்து கூகுளில் அதிகம் பேர் தேடியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. கூகுள் தகவல் படி இதில் ஹரியானா மாநிலத்தில் அதிகம் கருப்பு பணத்தை மாற்றுவது குறித்து கூகுளை நாடியுள்ளனர். இதற்கு அடுத்தபடியாக குஜராத், மகாராஷ்டிரா, டெல்லி மாநிலங்கள் உள்ளன. மேலும் புழக்கத்திற்கு வந்துள்ள புதிய ரூபாய் நோட்டுகளின் சிறப்பம்சங்கள் குறித்தும் கூகுளில் அதிகம் தேடியுள்ளனர்.